அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற விஷயம்னு எதுவும் இல்லை. உங்களுக்கு தெரிவிக்க தெரிவிக்க போகிற ஒரு ஒரு நற்செய்தி. அந்த நற்செய்தினா என்னுடைய கண்ணோட்டத்தில், என்னுடைய தரப்பில் அது நற்செய்தி. உங்களுக்கு அது எப்படி இருக்குமோ, ஏன்னா பலதரப்பட்ட மக்கள் பார்ப்பீங்க. ப பலர் சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்க பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் அது என்னங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, ரியல் கான்ஃபிடென்ஸ் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது coming January two thousand twenty four or February two thousand twenty four அந்த டைமில், அதாவது வரப்போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்தில் அல்லது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதத்தில் இந்த ரியல் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிற அறக்கட்டளையை நானும் என்னுடைய நண்பர் ஜோதிகுமார் அப்படிங்கிறவரும் சேர்ந்து சென்னையில் நாங்கள் அதை செயலாக்கத்தில் நாங்கள் கொண்டு வர போகிறோம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதை நான், ஜோதிகுமார் அப்படிங்கிற நண்பர், இன்னொரு நண்பர் ஜெயந்தன் அப்படிங்கிறவரும் இணைந்து அதை தொடங்கினோம். ஆனால் அது என்னாச்சுன்னா, சரியான ஒரு ஒத்துழைப்புகள் ஆதரவுகள் இல்லாததுனால எங்களால் அந்த அறக்கட்டளையை, அதாவது என்ன என்ன தமிழில் என்ன நாங்கள் அதுக்கு பெயர் வச்சுருக்கோன்னா வந்து யதார்த்த நம்பிக்கை அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுருக்கோம். யதார்த்த நம்பிக்கையை அறக்கட்டளையை நாங்கள் தொடங்க போகிறோம். இது மூலமாக எங்களுடைய நோக்கம் என்னன்னா, அதாவது ஒரு ஏழையான மக்கள் எவருமே வந்து தோன்றக்கூடிய ஒரு சமூகம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் நினச்சி இதை வந்து தொடங்குகிறோம். இதில் இது மூலமாக சமூகத்தில் பலருக்கு ந நல்ல விஷயங்கள் நாங்கள் செய்கிறதோட மட்டும் நாங்கள் இருக்க மாட்டோம். ஏன்னா ஏற்கனவே என்னுடைய காணொளிகள் பல காணொளிகளை பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எங்களை என்னுடைய தரப்பில் ரியல் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருந்து எவ்வளவோ ஆராய்ச்சி தகவல்கள் தகவல்கள் உங்களுக்கு வந்திருக்கும். நம்ம இந்திய அரசாங்கமும் இதை பெரிய அளவில் அமல்படுத்தி நிறைய இடங்கள்ல அதுவும் அமல்படுத்துறது வந்து ஒரு விஷயத்தை அமல்படுத்துறதுங்கிறது எவ்வளவு ச கஷ்டம், எவ்வளோ ஒரு பிரச்சனைகளை சந்திக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது என்னுடைய ஆய்வு தகவல்களை நான் நல்லபடியாக, அதுவும் வந்து என்னுடைய தரப்பில் அதை சொல்லப்போனால் வந்து நூறு சதவீதத்துக்கு மேம்பட்ட சதவிகிதத்தில் நல்ல துல்லியமாக, அதாவது நான் சொன்ன விஷயத்தோட சொல்லாத விஷயத்த நான் நினச்ச விஷயத்தையும் வந்து சேர்த்து செஞ்சுருக்காங்க இந்திய அரசாங்கம். அந்த அதுக்காக நான் வந்து பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான ஆய்வு தகவல்கள் மட்டுமல்லாமல் அது மக்களுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்ற மாதிரியான சமூக நலத்தொண்டுகள்லையும் நாங்கள் ஈடுபடுவோம். கண்டிப்பாக மக்களை ம மக்கள் மத்தியில், அதாவது இது இத்தனை நாளாக ஆய்வு தகவல்களை இந்த காணொளி மூலமாகவே சொல்லிட்டு வந்து வந்தோம். அதாவது நான் சொல்லிட்டு வந்தேன். என்னுடைய குழுவில் இருக்கிறவங்க, என்னுடைய அணியில் இருக்கிறவங்க எனக்கு ஆய்வு ஆய்வு தகவல்களை கொடுப்பாங்க. நான் அதில் இருந்து அதில் நிறைய பார்த்து பார்த்து நடைமுறையில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, அதாவது அரச பெரும்பாலும் பார்த்துட்டோம்னா அரசாங்கத்தினுடைய நலத்திட்டங்கள் மக்களுக்கு போய் சேராமல் இருக்கிறதுக்கு காரணங்களை தான் என்னுடைய ஆய்வு தகவல்களில் எடுத்திருப்பேன். அது மாதிரி அதை வந்து நடைமுறையில் கண்டிப்பாக நான் நாங்கள் போகும்போது இந்திய அரசாங்கத்தினுடைய நலத்திட்டங்கள் மக்களுக்கு யார் யாருக்கெல்லாம் போய் சேரல, யார் யாருக்கு தெரியாமல் இருக்குது, அது தெரியாமல் இருக்க விடுறது யார் யார் அப்படிங்கிற மாதிரியான தகவ தகவல்கள் எல்லாம் கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம். கண்டிப்பாக எடுத்து மக்கள் நலனில் நாங்கள் பெரிய அளவில் ஒரு அரசாங்கத்துக்கு, அதுவும் நம்ம இந்திய ஜனநாயக கட்டமைப்பிற்கு ஒரு ஆதரவாக ஒரு தூணாக வந்து நிற்போங்கிறது ஐயமே இருக்காது. கண்டிப்பாக எங்களுடைய தரப்பில் எங்கள் குழுனால எங்கள் அறக்கட்டளையினால என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம். என்னென்னா எங்களுடைய அறக்கட்டளைக்கு ஆதரவுகள் தேவைப்படுது. ஆதரவுகள்னால் பணம் கிடையாது. பணம் வந்து ஒரு முக்கியமான விஷயமே கிடையாது. பணம் தேவைப்பட்டிருந்ததுன்னா நான் என்றைக்கோ அதை மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி இல்லை வற்புறுத்தியாவது வாங்கியிருந்திருப்பேன். அந்த பிரச்சனையும் இங்கே கிடையாது. என்னென்னா எங்கள் அறக்கட்டளைக்கு இந்த ஆ ஆடிட்டர்ஸ், அதாவது க வரவு செலவு ப இது பண்ணுற ஆடிட்டர்ஸ், அப்புறம் பார்த்துட்டோம்னா இன்னும் குறிப்பாக பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை போன்ற நபர்களினுடைய ஆதரவுகள், இன்னும் அதுக்கப்புறம் முக்கியமாக உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆதரவுகள் தேவை. ஏன்னா அவங்க அந்த அந்த நீ நீதியினுடைய நீதிமன்றம் நீதித்துறையினுடைய ஆதரவுகள் இருந்தால் மட்டும்தான் எங்களால் மேற்கொண்டு அடுத்தடுத்த படிகள் அடுத்தடுத்த கட்டங்கள் நகர முடியும். கண்டிப்பாக இந்த REAL CONFIDENCE யதார்த்த உண யதார்த்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை அல்லது ட்ரஸ்ட்டு கண்டிப்பாக மக்கள் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பை ஒரு பெரும் வரவேற்பை பெற்று மக்களுக்கு பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அறக்கட்டளையாக இருக்கும்னு நம்பி தான் இதில் காலடி எடுத்து வைக்கிறோம். இதில் எத்தனை தடைகளை எதிர்ப்புகளை சம சந்திக்க போகிறோம்னு தெரில. ஏன்னா நாங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மிக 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 சிறிய நபர்கள். நாங்கள் எங்களுடைய ஆய்வு தகவல்கள் ரொம்பவே வந்து என்னென்னா பாதிக்கப்பட்ட மக்கள் எதனால் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படை அடிமட்ட மன்னிக்கணும் அடிப்படைன்னு சொன்னது தவிர அடிமட்ட தளத்தில் இருந்து நாங்கள் சேகரித்து எடுத்துகிட்டு வர்றது தான். அதில் நாங்கள் எங்களை வந்து எதிர்காலத்தில் நசுக்க நசுக்கி தவறான வியாபாரங்களை இங்கே பண்ணக்கூடிய கூட்டங்களினுடைய இதுவும் தாக்கங்களும் இருக்கும். ஆனால் அதுக்கு நாங்கள் க கண்டிப்பாக அரசாங்கத்தினுடைய உதவியை வந்து நாட வேண்டியதாக இருக்கும். அதுக்கு முன்கூட்டியே நாங்கள் இந்த காணொலியில் தெரிவிச்சுக்கிறோம். தெரிவிக்கிறது மூலமாக இந்திய ம இந்திய அரசாங்கம், மத்திய அரசு எந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ முன்கூட்டியே வந்து எங்களுடைய அறக்கட்டளைக்கு என்னென்ன மாதிரியான ஒரு பாதுகாப்பு க கவசங்கள், இன்னொன்று அறிவுரைகள், அப்புறம் இன்னும் ம பலதரப்பட்ட ஒரு கட்டமைப்புகளை கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கணுன்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். அதே மாதிரி எங்கள் அறக்கட்டளையில் யார் யாரெல்லாம் இணையணுமோ அவங்களாம் நீங்கள் வந்து முன்கூட்டியே உங்களுடைய பெயரை கொடுக்கலாம். உங்களுடைய பெயர், தொடர்பு எண், இந்த மாதிரி உங்களுடைய தகவல்களை தாராளமாக கொடுக்கலாம். க கண்டிப்பாக என்னுடைய தொடர்பு எண்ணையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த எண்ணையும் வந்து குறிச்சிக்கோங்க. உங்க உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ, ஆர்வம் இருக்குதோ நீங்கள் வாங்க. உங்களுடைய சே சேவை உங்களுக்கு என்ன எப்படி இருக்கும்னா, மக்களுக்கு ஏதாவது செய்யணும், அதுக்கு நம்ம கையில் ஒன்றும் இல்லை, ஆனால் ஏதாவது ஒரு சோர்ஸ், ஒரு மூலம், ஒரு தளம் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சதுன்னா நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய திறமையை காமிக்கலாம், மக்களுக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா என்னுடைய தொடர்பு எண் ஒன்பது ஒன்று ஏழு ஆறு சுழியம் சுழியம் ஒன்பது, மன்னிக்கணும், ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று. மறுபடியும் சொல்கிறேன், ஒன்பது ஒன்று ஏழு ஆறு சுழியம் சுழியம் ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று. இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அல்லது ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஆறு சுழியம் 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 நான்கு நான்கு இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மறு மறுபடியும் இரண்டாவது எண்ணை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஆறு சுழியம் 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 நான்கு நான்கு. இந்த இந்த இரண்டு எண்களில் ஏதாவது ஒரு எண்ணுக்கு நீங்கள் அழைப்பு கொடுங்க. கண்டிப்பாக எங்களுடைய அறக்கட்டளை தொடங்கினதுக்கப்புறம் நாங்கள் என்ன இதை வளர்ச்சியோடைய இதில் பங்கில் உங்களைய எடுத்துக்க முடியுமா, உங்களை சேர்த்துக்க முடியுமா அப்படிங்கிறதையுமே நாங்கள் பார்க்குறோம். சாதாரண மக்கள் மக்களாகவும் இருக்கலாம், இல்லை பதவியில் இருக்கிறவங்களாகவும் இருக்கலாம். யார் நீங்கள் வந்தால் யார் வந்தாலும் நாங்கள் க பணத்தை எதிர்பார்க்க மாட்டோம். உங்களுடைய திறமையை தான் நாங்கள் எதிர்பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு நடைமுறையில் ஒரு முப் ஒரு மு முப்பது கோடி, நாற்பது கோடி, இல்லை ஐம்பது கோடி செலவு பண்ணி நாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு நலத்திட்டங்களை செலவுகளே இல்லாமலோ அல்லது குறைந்த செலவுலையோ நம்ம மக்களுக்கு செய்யணும். மக்களுக்கு நம்ம செஞ்ச செய்யறது மூலமாக நம்ம இந்திய ம நாட்டை, அதுவும் தமிழகத்தை நம்ம இந்திய நாட்டோட நாட்டோட வந்து முழுமையாக இணைச்சி எந்த பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி குழப்பங்கள் எதுவும் இல்லாத ஒரு நாடாக உருவாகும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய திட்டம்.
கண்டிப்பாக எங்களுடைய அறக்கட்டளைக்கும் நிதி உதவியெல்லாம் தேவைப்படும். அந்த நிதியுதவி அதுக்கான ஒரு சரியான முறையான அங்கீகரிக்கப்பட்ட வழிமுறைகள் இருக்குது. அதன் மூலமாக தான் நாங்கள் வருவோம். வேறு எந்த வழி வழி மூலமாகவோ இல்லை வேறு எந்த வழியிலையும் பணத்தை பெறுவதற்கு நாங்கள் முயற்சி எடுக்க மாட்டோம் அல்லது ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கண்டிப்பாக எங்களது எங்களுடைய அறக்கட்டளை மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அறக்கட்டளையாக இருக்குதோ இல்லையோ, ஜனநாயக கட்டமைப்பிற்கு, இந்திய அரசியல் அமைப்பிற்கு, அப்புறம் நீதித்துறைக்கு, குடிய குடியரசுத் தலைவருக்கு, இந்த மாதிரி ஒரு நம்ம நாட்டை நேசித்து கொண்டு நாட்டினுடைய வளர்ச்சியை ஒரு நோக்கமாக வச்சிருக்கிற கண்டிப்பாக உயர் அதிகாரிகளுக்கு எங்களுடைய அறக்கட்டளை கண்டிப்பாக பிடித்தமானதாக இருக்கும். ஏன்னா அந்த அறக்கட்டளையில் யோசனைகளையும் மேம்பாடு அமைப்புகளையும் செய்ய சொல்லி வலியுறுத்த போகிறது என்னுடைய என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய புதிய ஒரு கண்டுபிடிப்புகள், இல்லை ஒரு ப புதிய எண்ணங்கள் தான் அந்த அறக்கட்டளையில் வந்து ஒரு அதாவது எப்படி சொல்ல ஒரு விதிமுறையாகவும், இன்னொன்று அதனுடைய மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டில் சேவையோடைய ஒரு அடிப்படை தளமாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதில் எல்லாருக்கும், அதாவது எங்கள் அறக்கட்டளைக்கு சேவை செய்ய வர எல்லாருக்கும் அவங்களுக்கு சேவை செய்கிறதுக்கான பங்களிப்பு கொடுக்கப்படும். கண்டிப்பாக இதில் உங்களுடைய ஒரு பங்களிப்பும் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நம்ம எவ்வளவோ விஷயங்கள்ல வந்து நாம் ப இப்போ பிரிஞ்சிருக்கிறோம். அந்த விஷயங்கள் என்னென்னு தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக அதை நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும், மக்களுக்கும் தெரிவிக்கணும். இந்திய அரசாங்கம் எந்த அளவுக்கு திட்டங்களை வகுத்து வருது, நம்ம வளர்ச்சிக்காக முயற்சி எடுத்து வருது, எல்லாம் நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டு க நல்ல வாழ்க்கையில் உண்மையான ஒரு வளர்ச்சியை அடையணும். அந்த ஒரு உண்மையான வளர்ச்சியை தான் இந்த REAL CONFIDENCE TRUST கொண்டு வரும். எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. எங்களுடைய அடுத்த கட்ட உருமாற்றம், அடுத்த கட்ட ஒரு விஸ்வரூபம் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் கண் முன்னாடி வரும் அப்படிங்கிறது இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். என்னுடைய இந்த காணொலியை நீங்கள் பார்க்கும்போது இதை இதை பற்றின தகவல்கள் எந்த எந்த அளவுக்கு பேசணுமோ அந்த அளவு என்னுடைய தொடர்பு எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். இன்னொன்று, உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து இந்த விஷயத்தை நீங்கள் தெரியப்படுத்தலாம். அடுத்தடுத்த கா காணொலியிலையும் எங்களுடைய அறக்கட்டளையினுடைய தொடக்கம், அதனுடைய அதனுடைய ஒரு தொடர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், அதில் ஏதாவது பெரிய அளவில் மாற்றங்கள் வந்ததுனாவோ இல்லை அதில் ஏதாவது ஒரு புதிய திட்டத்தை, ஒரு புதிய ஆய்வு தகவல்களை நாங்கள் எடுத்து அரசாங்கத்துக்கு சொன்னோம்னாவோ கண்டிப்பாக உங்களுக்கு இது மூலமாக தெரியப்படுத்துகிறோம். உங்களுடைய நெருங்கிய உணவர் உறவினர்களுக்கெல்லாம் இந்த தகவல்களை தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்தி யார் யாருக்கு இலவசமாக மக்களுக்கு போய் சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்குதோ, யாருக்கும் இங்கே காசுலாம் கிடையாது, பணம் பணம் கிடையாதுன்னா பணம் பணம் முதன்மை கிடையாது. அது வந்து முதல் முதல் அவசியம் இங்கே யாருக்கும் கிடையாது. உங்களுக்கு மக்களுக்கு சேவை செய்யணும், எப்படியாவது கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்கள காப்பாற்றணுங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த விஷயம் இந்த இந்த தகவலை மட்டும் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா அப்படி தெரியப்படுத்திங்கன்னா தான் யார் யாருக்கெல்லாம் ஒரு அச்ச உணர்வு எப்படி இருக்கும், நான் வந்து அதை செய்யணும்னு நினச்சேன், உலகத்துக்கு இதை செய்யணும்னு நினச்சேன், நாட்டுக்கு எவ்வளவோ பண்ணணும்னு நினச்சேன், அதெல்லாம் எதுவுமே முடியாமல் போச்சேன்னு மனசுக்குள்ளார குமுறிக்கிட்டு இருக்கிறவங்களாம் எவ்வளவோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு புது நம்பிக்கை வரும். அப்படி வரும்போது நாங்கள் எங்களுடைய அறக்கட்டளையில் எடுத்துக்கூடிய எடுத்து வைக்கக்கூடிய அடுத்தடுத்து முயற்சிகளில் அவங்களுக்கும் ஒரு பங்கு சேவை செய்கிறதுக்காக, அவங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்காக கண்டிப்பாக கொடுப்போம். நன்றி, வணக்கம்.